*காவிரி வைகை குண்டாறு* இணைப்பு கால்வாய் திட்டத்திற்கு நிலங்கள் கையகப்படுத்துவது தொடர்பாக குளித்தலை தனி வட்டாட்சியர் நிலம் எடுப்பு *காவிரி வைகை குண்டாறு* இணைப்பு கால்வாய் திட்ட அலுவலகத்தில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழு காலை பதினோரு மணியளவில் இனங்கூர் கிராமத்திற்கு உட்பட்ட ராசாண்டார் திருமலை கிராம நிலையெடுப்பு புலன்களில் உள்ள நில உரிமைதாரர்கள் நில அளவீடு செய்வதில் நியாயமான சரியீடு பெறுவதற்கும் மற்றும் ஒளிவு மறைவின்றி மறுவாழ்வு மற்றும் மறு குடியமர்விற்கான உரிமைச் சட்டத்தின் கீழ் நிலம் கையகப்படுத்துவதற்கும் விசாரணைக்கு ஆஜராகி நிலம் தங்களுடையது என்பதற்கான நிலம் சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் ஒப்படைக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் அரசு கைவசம் உள்ள ஆவணங்களை கொண்டு இழப்பீட்டுத் தொகை கணக்கீடு செய்யப்பட்டு உரிய அதிகார வரம்பில் வைப்பீடு செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கரூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் தங்கவேல் டிசம்பர் இருபதாம் தேதி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். மேலும் குளித்தலை வருவாய் கோட்டம் இனங்கூர் ஊராட்சி கிராம பகுதி ஒன்று, இரண்டு ஆகிய பகுதிகளில் இதுவரை விசாரணைக்கு ஆஜராகாத நில உரிமையாளர்கள் மட்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டுமென கரூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் தங்கவேல் தெரிவித்துள்ளார்.